வணக்கம் விவசாய பெருமக்களே, பெண்களே எளிதாக ஸ்டார்ட் செய்து இயக்கக்கூடிய களை வெட்டும் இயந்திரத்தை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இ அக்ரி விவசாயிகள் வணிக மையத்தில் ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினில் இந்த மினி வீடர் கிடைக்கின்றது.
ஈரோடு மாவட்டத்தில் தாமரப்பழத்தில் இருக்கிற இ அக்ரி விவசாயிகள் வணிக மையத்தில் வாங்கினேங்க. இந்த மினி வீடர் வந்துட்டு ஃபோர் ஸ்ட்ரோக்குங்க. ஈஸியாக லேடிஸும் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒன்றரை அடி அகலத்தில் களை வெட்டும், நாலு இன்ச்சு ஆழமும் போகுங்க. சும்மா சின்னதாக காய்கறி தோட்டம், கீரை, இந்த மாதிரி கத்திரிக்காய், கீரை இந்த மாதிரி போடுறதுக்கும் வசதியாக இருக்குது இந்த மிஷினு.
ஒன்றரை அடி அகலமும் நாலஞ்சு ஆழத்திலையும் களை வெட்டக்கூடியது. கரும்பு, மரவள்ளி, பருத்தி உட்பட பல்வேறு பயிர்களுக்கிடையே களை வெட்டுவதற்கு சிறந்த கருவியாகும். ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ரெண்டு மணி நேரம் ஓடக்கூடியது. இதனுடைய விலை இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு. தற்பொழுது தள்ளுபடி விலையில் கிடைக்கின்றது. உங்கள் தேவைக்கு தொடர்பு கொள்ளவும். இ அக்ரி விவசாயிகள் வணிக மையம், ஈரோடு, சேலம், வந்தவாசி, கொடுமுடி.